ஹாய் ஹலோ, நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கிற வெள்ளி சாமி சிலைகள் அதெல்லாம் காமிங்க சிஸ்டர், எவ்வளோ பெருசில் இருக்குது, கையில் தூக்கி வச்சு காட்டுங்க, எவ்வளோ வெயிட்டு, எவ்வளோ ப்ரைஸஸ் அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்ட வீடியோ தான் இது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதை பார்த்து நீங்களுமே தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து தங்கத்தை விட வெள்ளி எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மளோட பூஜை ரூமில் ஃபுல்லாக வெள்ளி சாமி வச்சு அலங்காரம் பண்ணி சுவாமி கும்பிடணும்னு ஆசை தான். ஸோ நமக்கு அந்தளவுக்கு நமக்கு கடவுள் அனுகிரகம் பண்ணலாம்னாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்தது தான் இது. வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் தந்தராஸ் அப்படின்னு சொல்லி வரும் பார்த்திங்களா, வெள்ளி வாங்கணும்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த தினத்தில் போய் ஏதாச்சும் ஒரு விக்கிரகமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெள்ளி பொருளோ வாங்கிட்டு வந்து சேர்த்ததை தான். ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, உங்கள் பூஜை ரூமை காமிச்சு யூடியூப்பில் பெருமைப்பட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. இதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நான் வந்து அதுலேருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, நம்மளை பார்த்து ஒருத்தவங்க பொறாமைப்படுறாங்க அப்படின்னா நம்ம வளர்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் வந்து அதை நான் பாசிட்டிவாகவே நான் எடுத்துக்கிறேன். நான் இதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நமக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை நம்ம மக்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். சோஷியல் மீடியான்னு ஒன்று வந்துட்டாலே ஸோ நம்ம எல்லாத்தையுமே பண்ணிக்கணும் இல்லைங்களா? அதனால் நல்ல விஷயத்தை பண்ணுறேன். நான் யாருடைய பொருளையும் திருடலை, பொய் சொல்லலை, ஏமாத்தலை, எதுவுமே பண்ணல. எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா தப்பான கமெண்ட்ஸு போடாதீங்க. இதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதுதான் என்னுடைய வெள்ளி சாமியினுடைய விக்கிரகங்கள் தான், இவ்வளோ தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்துட்டு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து தேய்ப்பீங்க இல்லை அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. இது வந்துட்டு வருஷத்தில் ஒரு 3 தடவை தான் நான் தேய்ப்பேன். 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் வந்துட்டு தேய்ப்பேன். நான் சும்மா சபீனா போட்டு கையால் தான் தேய்ப்பேன். நார் அந்த மாதிரிலாம் எதுவுமே போட்டு தேய்க்க மாட்டேன். ஏன்னா அதனுடைய முகங்களெல்லாம் தேஞ்சிரும். சபீனா போட்டு கையால் தேய்ச்சிட்டு உடனே நம்ம வந்துட்டு நல்ல தண்ணியில் நம்ம குடிக்கிறோம் பார்த்திங்களா, ஆரோ வாட்டர், அதில் போட்டு நல்லா கழுவிட்டு உடனே ஒரு காட்டன் துணி போட்டு நல்லா எடுத்து தொடச்சி வச்சிட்டோம்னா அந்த ஈரப்பதம் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக 3 மாதம் வரைக்குமே உங்களுக்கு நல்லா அது நல்லா ஒரு வெள்ளி நல்லா பளபளன்னு இருக்கும். ஏதாவது ஃபஸ்ட்டு இப்போ பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, அப்போ பார்த்திங்கன்னா அப்போ தேய்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி விசேஷம் டைமு, அந்த மாதிரி வருஷப்பருப்பு இந்த மாதிரி டைம்லலாம் இந்த வெள்ளி சாமிகளை எடுத்து தேய்ப்பேன். வெள்ளி சாமிக்கு அபிஷேகம் பண்ணணுமா இதெல்லாம் வச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வெள்ளி சாமிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சாக்கா பிடிச்ச சாமிக்கு நீங்கள் அபிஷேகம் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற வெள்ளி சுவாமியினுடைய விக்கிரகங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இது எல்லாமே வந்துட்டு வெள்ளியா இல்லை ஒயிட் மெட்டலா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம பூஜை ரூமில் வந்துட்டு ஒயிட் மெட்டல்லாம் வச்சு நம்ம பூஜை செய்யக்கூடாது. ஒன்று பண்ணோம்னா பிராசோவில் பண்ணணும், அப்படி இல்லைனாக்கா வெளியில் வாங்கி நம்ம வந்து பூஜை பண்ணணும். ஸோ எல்லாராலையுமே முடியும். நம்ம சிறுக சிறுக சேர்த்து ஒரு ஒரு பொருளாக இந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சு நம்மளுமே வீட்லேயுமே வெள்ளி பொருளை பார்க்கலாம். பாய்.